Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இருபது நாட்கள் இருபது டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே ஃபோர்டீனில் இருக்கும் பதினாலாவது டெஸ்ட்டு அலகு செவன் முழுவதும் ஃபுல் டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி என்ன டெஸ்ட்லாம் பார்த்துருக்கோம்? சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற இலக்கணம் அது ஒரு ஏழு டெஸ்ட்டு, அலகு ஒன்றுலேருந்து அலகு சிக்ஸ் வரைக்கும் இருக்கிற ஒரு ஆறு டெஸ்ட்டு, மொத்தமாக பதிமூணு டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது வந்து பதினாலாவது டெஸ்ட்டு. அலகு செவனில் என்னென்ன கவர் ஆகுது? நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறு பஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார், அதுக்கப்புறம் தமிழ் தொன்மை சார்ந்த ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்னு, தமிழ் தொண்டு செய்து தொடர்பான ரிலேட்டட், அதாவது உவே சாமிநாதர், தேப்பே மீனாட்சி சுந்தரம், லக்குவனார், தேவநேய பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், வீரமாமுனிவர், அதுக்கப்புறம் தமிழ் சான்றோர்களில் பாவேந்தர், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், தாராபாரதி, வேலு நாச்சியார் முதற்கொண்டு முடியரசன் வரைக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கி. வா. ஜெகநாதன், தமிழ் ஒலி, இவங்க எல்லாமே இருப்பாங்க. இது எல்லாமே ஃபுல் சிலபஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதில் வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அலகு செவன் ஃபுல்லாக நீங்கள் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் எழுதுங்க. தென் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் போல் பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். லெவன் தேர்ட்டிக்காக ஷேர் பண்ணுவேன். அதற்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து ஒரு கொஷின் கேட்கணும், ஓகேங்களா? ஒரு தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படலாம் அப்படின்ற கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் இம்பார்ட்டன்ட் கொஷின் நான் உங்களுக்கு கேட்க போகிறேன். அதற்கு வந்து நீங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? தமிழில் தோன்றிய முதல் உலா நூல், தமிழில் தோன்றிய முதல் முதல் உலா நூல், அதுக்கப்புறம் குட்டி திருக்குறள்னு அழைக்கப்படுற ஒரு நூல் என்ன நூல், அதுக்கப்புறம் திராவிட வேதம் அப்படின்னு அழைக்கப்படுற நூல் எந்த நூல், வஞ்சி நெடும் பாட்டுன்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எது, தென் வந்து நீலகேசி திர தெருட்டு, ஓகே அது தெரியும், நீலகேசி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துண்டு அப்படின்னு அழைக்கக்கூடிய நூல் எது, துண்டு, ஓகேங்களா? நாலு இல்லைன்னா அஞ்சு கொஷின் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வந்து கொஷின் பேப்பரை ஒவ்வொன்றும் அப்லோட் பண்ணும்போது உங்ககிட்ட ஃபைவ்லேருந்து ஒரு டென் கொஷின் வந்து ஃபாஸ்ட்டாக கேட்குறேன், எக்ஸாமுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் சொல்லிவிட்டு நீங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? என்னென்ன கொஷின் கேட்டிருக்கேன்? தமிழ் தோன்றிய முதல் உலா அது என்னன்னு கேட்டிருக்கேன். அதுக்கப்புறமா குட்டி திருக்குறள் கேட்டிருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் வந்து முன்னாடி பார்த்துக்கோங்க, ஏன்னா நிறைய கொஷின் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஒரு இருபது முப்பது கொஷின் லைனாக இருக்குது. அதில் உங்கள்கிட்ட நான் ஒரு ஃபைவ் கொஷின் கேட்டுட்டேன். அந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். கொஷின் பேப்பர் வந்து லெவன் தேர்ட்டிக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணுவேன். தென் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ண உடனே அதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் பேப்பர் கீழவே நான் கொடுக்குறேன், அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து அதில் பின் பண்ணியிருக்கிற மெசேஜும் தெரியல, அதனால் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. இதில் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன். அதை டச் பண்ணிங்கன்னா கொஷின் பேப்பர் எங்கே இருக்கோ அங்கே உங்களை சென்ட் பண்ணிவிடும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணினே டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். தென் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலில் எல்லா பிடிஎஃப்பும் இருக்குது, டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.